ஹலோ வைஸ், வணக்கம் மக்களே. பிக் பாஸோட டே ஃபிஃப்டி எயிட்டோட ப்ரோமோ ஒன் தாங்க பார்க்க போகிறோம். ப்ரோமோ ஒனில் பார்த்தீங்கன்னா இங்கே Vinoth வந்துட்டு சபரிக்கிட்ட உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறாரு நைட்டு. இந்த மாதிரி இங்கே எல்லோரும் முழிச்சிட்ருக்காங்க, ஆனால் நீ என்ன பண்ண அப்படின்ற மாதிரி யாரையோ பற்றி பேசிகிட்டு இருக்கிறாரு. அப்போ வந்து ஆதிரை ஏதோ ஏன்னு சொல்லி சொல்லிடுறாங்க. ஏய் என்ன ஏ ஏன்ற, இதெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத, அவ்வளோதான் உனக்குன்ற மாதிரி அவர் கோவப்பட, என்ன அவர் நாக்க மடிச்சுக்கிட்டு வராரு, என்ன என்ன ஏ Vinoth நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அப்படியே இவர் வந்து ஒரு பக்கம் வாயை விட, இந்த மாதிரி தான் என்ன தேவையில்லாமல் வந்துட்டு திவாகரன் இந்த பத்துலேருந்து இந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருக்காரு, அவர் போனதுக்கு காரணமே இவர் தான்ற மாதிரி ஆதிரை சொல்ல, ம் இந்த வீட்டில் நிறைய பேர் வந்துட்டு நிறைய பேரோட கேமுக்கு எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க, அதெல்லாம் பார்த்தா தான் அப்படின்ற மாதிரி இவர் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்கிறாரு. ஆக மொத்தம் ஒருத்தர் கூட வந்துட்டு அவங்க கேம் விளையாடலன்றது கரெக்டாக சொல்கிறாங்க போலேயேன்னு தான் எனக்கு தோணுச்சு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.